அதிகாலை சூரிய ஒளி முகத்தில் இதமான சூட்டை பரப்பியது. அலைகடலில் மீனவர் படகுகள் அணிவகுத்துச் செல்கின்றன. வானில் சிறகடித்த பறவைக்கூட்டம் உற்சாகத்தின் பெருங்கூட்டமே. என் வீட்டுக் கதவை தட்டினான் நண்பன். அவனுக்கு வைத்தேன் அற்புத அறுசுவை விருந்து. இசை அமைத்திடும் அவன் கை விருந்தை ஒரு கை பார்த்தது. மாலை நேரம் வந்தது தென்றலும் கடற்கரை வீதியிலே வந்தது. சூடான அனல் என்ற நண்பகல் காற்று முகத்தில் அனலை அள்ளித் தெளித்திடும். குளிர் தென்றலோ முகத்தில் இதமான தளிர்கொடியாய் குளிர் ஒத்தடம் கொடுத்திடும்.